This video sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா all category products available, personal care, home care. நீங்கள் என்ன ப்ராடக்ட்டு ஆர்டர் பண்ணாலும் ரேட் ப்ரைஸ் வந்து ரீசனபுளாக இருக்கும். அதர் ஆன்லைன் வெப்சைட்டை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் ரேட்டு. உங்களுக்கு பேக்கிங் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டெலிவரி பண்ணுறது 7 டேஸ்க்குள்ளே பண்ணிடுவாங்க. பேக்கிங் எல்லாமே பக்காவாக பண்ணுவாங்க. ப்ராடக்ட் எல்லாமே குவாலிட்டியாக பெஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டிஸ்கிரிப்ஷன் வந்து நம்ம இந்த ஆப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து ரேஷன் கார்டு வச்சுருக்கவங்க மெம்பர்ஸ் வந்து 2,26,000 கோடி மக்கள் இருக்காங்க. இவங்க வந்து கைரேகை இன்னும் பதிவு செய்யாமல் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து கைரேகை பதிவு செய்கிறதுக்காக சில லாஸ்ட் டேட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது எப்படி நீங்கள் பதிவு பண்ணணும், என்ன மாதிரி அது லேட்டானால் என்ன கண்டிஷன்ஸு, இந்த கைரேகை பதிவு சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமான அறிவிப்பு தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. கைரேகை நீங்கள் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ரேஷன் கடையில் எல்லாருமே நார்மலாக கைரேகை வச்சு நம்ம கொடுத்துட்ருப்போம். இதில் வந்து நிறைய மக்கள் வந்து இன்னும் கைரேகை பதிவு செய்யாமல் இருக்காங்க. அவங்களுக்கான லாஸ்ட் டேட் என்ன, அதை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் ரேஷன் கார்டு வச்சுருக்கவங்க கைரேகை பதிவு செய்கிறதுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பொது விநியோக திட்டத்தில் பெனிஃபிட்டு கிடைக்கிறதுக்கும் நலத்திட்டங்கள் கிடைக்கிறதுக்கும் ரேஷன் கார்டு வந்து முக்கியமானதாக பார்க்கப்படுது. இது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வந்து சரி பார்க்குறதுக்காக திட்டங்களை வந்து செயல்படுத்துறதுக்கு ரேஷன் கார்டு வந்து ஒரு முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்ஸாக பார்க்கப்படுது. இந்த ரேஷன் கார்டை வீட்டில் இருந்தபடி நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கும் கவர்மெண்ட் அலோவ் பண்ணுறாங்க. தமிழகத்தில் 2.26 crore ரேஷன் கார்டு இருக்குது. இதில் வந்து ஃபாரினில் செட்டில் ஆனவங்க, இறந்தவங்க, இவங்க கார்டை வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த பேஸில் ரேஷன் கடையில் கைரேகை பதிவு செய்கிறதுக்கு ஆதார் வந்து சரிபார்க்கப்படுது. இந்த ஒர்க்கில் மார்ச் 31க்குள்ளே கம்ப்ளீட் பண்ண ஆர்டர் போட்டிருக்காங்க. 40 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் கைரேகை வந்து இன்னும் வந்து அவங்க பதிவு செய்யலை. அப்படிங்கிறதுனால அவங்க எல்லாத்துக்குமே வர்ற 31 லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே கைரேகை பதிவு செய்யாதவங்க செஞ்சுக்கலாம், சரிங்களா? இன்னும் சில மெம்பர்ஸ் வந்து அதர் ஸ்டேட்டில் இருப்பாங்க, வேலைக்காக அதர் ஸ்டேட் போயிருப்பாங்க, அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கலாம், ஃபாரினில் வேலை பார்ப்பாங்க. இந்த மாதிரி கேட்டகரியில் உள்ள மக்கள் வந்து அவங்க டிஸ்ட்ரிக்டில் IMPDS அல்லது eKYC இது மூலமாக கைரேகை பதிவு செய்யலாம் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? Thank you.